கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் 2009 கீழே தமிழ்நாட்டில் மட்டும் 7500 தனியார் பள்ளிகளில் சுமார் 1,10,000 எல்கேஜி மற்றும் 1ஆம் வகுப்புக்கான அட்மிஷன் வந்து நடைபெறுகிறது. இதற்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். இதில் செலக்ட் ஆகக்கூடிய கேண்டிடேட்ஸ், அதாவது எல்கேஜிலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஃப்ரீயாக எந்த விதமான பேமெண்ட்டும் பண்ணாமல் நீங்கள் வந்து ஃப்ரீயாக படிக்கலாம். ப்ரைவேட் ஸ்கூலில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில் எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் படிக்கலாம். சரிங்களா? இதற்காகவே வந்து அரசு வந்து மத்திய அரசு மற்றும் மாநில அரசு வந்து சுமார் 400 கோடி வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. இதற்கு வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன எலிஜிபிள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை அப்படின்றத வந்து அந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஷார்ட்டாக பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த அட்மிஷனை பொறுத்த வரைக்கும் எல்கேஜியிலேருந்து எல்கேஜி அல்லது 1ஆம் வகுப்பு வந்து அட்மிஷன் இருக்கும். 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. அதாவது நலிவடைந்த பிரிவினர், நெக்ஸ்ட் வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினர், தேர்டு வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவினர். இந்த மாதிரி 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து நலிவடைந்தவர்கள் அப்படின்ற மாதிரி இருந்தால் மினிமம் வந்து அவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் இன்கம் இருக்கவங்க, ஆனுவல் இன்கம் வந்து இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால், 2 லட்சத்துக்குள்ளே இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்க வந்து நலிவடைந்த பிரிவினர், அந்த இது கீழே வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினர், அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இதில் ஏதாவது வந்து இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்க வந்து இந்த கேட்டகரி கீழே அப்ளை பண்ணலாம். தேர்டு இருக்கக்கூடியது வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவினர், அதாவது ஹெச்ஐவி நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்கள், மாற்றுத்திறனாளி, திருநங்கைகள், அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள், இந்த மாதிரியான இதில் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி, அதாவது வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவினர் இந்த பிரிவில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நலிவடைந்த பிரிவினர் அப்படின்ற மாதிரி இருந்தால் வருமான சான்றிதழ் வேணும், குழந்தையுடன் அவங்க குழந்தையுடைய சாதி சான்றிதழ் வந்து வேணும், குழந்தையுடைய ஆதார் அட்டை வேணும், குழந்தையின் பிறப்பு சான்றிதழ் வேணும், ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்றிதழ். சிறப்பு பிரிவினர் அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்தந்த துறைக்கான சர்டிஃபிகேட் யார்கிட்ட வாங்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க சர்க்குலரில். அந்த சர்க்குலர் பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா வீடியோ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் எல்லாமே டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இதற்கான அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். rte.tnschools.gov.in அப்படின்ற இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். மே 20ஆம் தேதி வரைக்கும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஓகே, இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம்.
உங்களுடைய கூகுள் அல்லது சர்ச் இன்ஜினில் rte.tnschools.gov.in அப்படின்றத நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வர்றது TN schools RTE வரும். அதை தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கல்வி உரிமை சட்டம் அப்படின்ற இந்த பேஜில் தான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறதுலேயும் முன்னாடியே வந்து ஸ்டார்ட் அப்ளிகேஷன் இருக்கும், ரிசியூம் அப்ளிகேஷன் இருக்கும். அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் வந்து 22 ஏப்ரல் 11 மணிலேருந்து அப்ளிகேஷன் எண்டு டேட் வந்து 20 மே 2024. சரிங்களா? எசென்ஷியல் டாக்குமெண்ட் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸ்டூடெண்ட் இருக்காங்களே அப்ளிகண்ட்டு, அவங்களுடைய photo, birth certificate, Aadhaar card அல்லது ரேஷன் கார்டு, பேரண்ட் அல்லது கார்டியனுடையது, இன்கம் சர்டிஃபிகேட், வீக்கர் செக்ஷன் அப்படின்ற மாதிரி இருந்தால் இன்கம் சர்டிஃபிகேட், அப்படி இல்லைனா இன்கம் சர்டிஃபிகேட் தேவையில்லை. Community certificate, disadvantage group sector, அதாவது BC, MBC, denotified community, SC, ST இந்த கேட்டகரியில் எதுலையாவது வரீங்க அப்படின்னு மாதிரி இருந்தால் அவங்க வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி தான் தேவையில்லை. Disadvantaged group special category certificate, அதை நம்ம சொன்னோம் இல்லையா, ஹெச்ஐவி அஃபெக்டட் சில்ட்ரன், இல்லைனா திருநங்கைகள், ஆர்ஃபன்ஸு, துப்புரவு தொழிலாளருடைய குழந்தைகள், இந்த கேட்டகரியில் வரீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட் வந்து வைக்கணும். சரிங்களா? இதுதான் வந்து ஜென்ரலாக இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? இதற்கான சைஸு, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் வந்து, அதாவது ஹார்ட் காப்பி வந்து நீங்கள் நேரில் அட்மிஷன் போடும்போது ஹார்ட் காப்பி கண்டிப்பாக வைக்கணும். இப்போ வந்து ஸ்கேன் பண்ண காப்பி வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸ்டூடெண்ட் ஃபோட்டோ வந்து சைஸு கொடுத்துருக்காங்க. 150லேருந்து 875 பிக்சலுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 100 கேபிக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிறப்பு சான்றிதழை பொறுத்த வரைக்கும் 1 MBக்குள்ளே இருக்கணும். ஃபோட்டோ JPG அல்லது JPEG அந்த ஃபார்மெட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேரண்ட்டோடைய ஐடி கார்டு, ஃபாதர் அல்லது மதர், அப்பாவோட ஆதார் கார்டு இருந்தாலும் ஓகே, இல்லை மதரோட ஆதார் கார்டு இருந்தாலும் ஓகே, இல்லை கார்டியன் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுடைய அடையாள அட்டை இருந்தால் ஓகே. அதுவுமே வந்து ஃபோட்டோ JPG இல்லைனா JPEG 1 MBக்குள்ளே இருக்கணும். அட்ரஸ் ப்ரூஃப் வந்து family card, voter ID, Aadhaar card, driving licence, bank passbook, telephone bill, PAN card, VAO certificate, இல்லை ஐடி கார்டு, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை PSU கொடுத்த ஐடி கார்டு எதாவது இருந்தால் அது ஓகே. அடுத்தது வந்து எந்த வகையில் நீங்கள் வரீங்க, வீக்கர் செக்ஷன் அப்படின்ற மாதிரி தான் இன்கம் சர்டிஃபிகேட் வந்து JPGயில் இருக்கணும். டிஸ்அட்வான்டேஜ் குரூப் அப்படின்ற மாதிரி இருந்தால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். BC, MBC, SC, ST கேண்டிடேட்டுக்கு separate certificate வந்து இருக்கணும். டிஸ்அட்வான்டேஜ் குரூப் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஆர்ஃபனாக இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட், இல்லை ஹெச்ஐவி அஃபெக்டட்னா அதற்கான சர்டிஃபிகேட், டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான ஐடி, ஸ்கேவெஞ்சர்ஸ் அதாவது ஸ்கேவெஞ்சிங் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட்டு, வெளியில் அதாவது municipality, corporation, town panchayat, village panchayat தவிர ரிமைனிங் இருக்கக்கூடியவர்களுக்கான இதுவும் கொடுத்துருக்காங்க. அதற்கான சர்டிஃபிகேட் யார்கிட்ட வாங்கணும் அப்படின்ற லிஸ்ட்டும் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க.
இந்த லிஸ்ட்டை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்தெந்த சர்டிஃபிகேட் யார் யார்கிட்ட வாங்கியிருந்தால் எலிஜிபிள் அப்படின்றத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு இன்கேஸ் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த ஸ்கூல் இருக்கோ அந்த ஸ்கூல் வந்து எலிஜிபிளாக இந்த ஸ்கீமு கீழே அப்படின்றத பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் வியூ ஸ்கூல் லிஸ்ட் அப்படின்றது இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக் வரும். அதில் எத்தனை ஸ்கூல்ஸ் இருக்குது அப்படின்றத இருக்கும். இன்கேஸ் வந்து இப்போ அரியலூர் அப்படின்ற மாதிரி தான் அரியலூரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டோட்டலாக எவ்வளோ ஸ்கூல் இருக்குது அப்படின்றது வரும். இதில் ஒன் பை ஒன் வந்து நீங்கள் பேர் வந்து எந்தெந்த ஸ்கூல்லாம் வருது, எந்த அட்மிஷன் வந்து எலிஜிபிள் அப்படின்றது எல்லாமே வரும். அரியலூரில் பார்த்தீங்கன்னா 74 ஸ்கூல்ஸ் வந்து இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உங்களோட ஏரியா பக்கத்தில் இருக்க ஸ்கூலை வந்து நீங்கள் இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இன்கேஸ் வந்து இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டீங்க, ரெடியாக இருக்கீங்க, எல்லாமே வந்து கையில் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ஸ்டார்ட் அப்ளிகேஷன் அப்படின்றது இருக்கு இல்லையா, இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து பர்சனல் டீட்டெயில்ஸில் ஃபஸ்ட்டு வந்து குழந்தையுடைய பெயர் கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து ஜெண்டர், இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எந்த ஜெண்டர், இப்போ மேல் அப்படின்ற மாதிரி தான் மேல் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்தது date of birth. Date of birth வந்து நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? இதில் வந்து 2021 இருக்கு இல்லையா, 8 ஜூன் அப்படின்ற மாதிரி தான் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இங்கே செலக்ட் ஆகிடும். அடுத்தது பாஸ்வேர்டு வந்து நீங்களாக க்ரியேட் பண்ணணும். அதாவது உங்களுடைய உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு நீங்களாக ஒரு 8 கேரக்டர் இருக்க மாதிரி ஆல்ஃபபெட் இருக்கலாம், அல்லது நம்பர்ஸ் இருக்கலாம், அல்ஃபா நியூமரிக்கல், அது ஆல்ஃபபெட்டும் நம்பர்ஸும் கலந்த மாதிரி இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். மினிமம் 8 கேரக்டர் இருக்கணும். அந்த பாஸ்வேர்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட்லேயும் டைப் பண்ணணும். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இங்கே மதம், ஓகேங்களா, மதத்தில் நீங்கள் எந்த மதத்தில் வரீங்க அப்படின்றத வந்து கொடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ ஹிந்து அப்படின்ற மாதிரி தான் ஹிந்து கொடுத்துட்டு கம்யூனிட்டி வந்து எந்த கம்யூனிட்டியில் நீங்கள் வரீங்களோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? என்ன கம்யூனிட்டியில் வரீங்களோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து மொபைல் நம்பர், நீங்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மொபைலை எது வந்து நீங்கள் இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. ஏன்னா மெசேஜ் எஸ்எம்எஸ் எல்லாமே இந்த மொபைலுக்கு தான் வரும். சரிங்களா? அதே மாதிரி எலிஜிபிள் கிளாஸ் நீங்கள் வந்து எந்த கிளாஸ்க்கு எலிஜிபிள் அப்படின்றது இங்கே வரும். சரிங்களா? அதாவது டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே வந்து எலிஜிபிள் கிளாஸ் வந்து வந்துடும். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து இங்கே மே 2021 கொடுத்துட்டேன்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக எல்கேஜிக்கு எலிஜிபிள். சரிங்களா? அப்போ எல்கேஜிக்கு எலிஜிபிள் அப்படின்றது தெரிஞ்சுக்கும். ஏன்னா டேட் ஆஃப் பர்த்து அந்த டேட் ஆஃப் பர்த்துக்குள்ளே கொடுத்துருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த்துக்குள்ளே வந்ததுன்னா நீங்கள் எலிஜிபிள். சரிங்களா? இமெயில் அட்ரஸ் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் கொடுக்கலாம்.
எல்கேஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 1/8/2020லேருந்து 31/7/2021க்குள்ளே பிறந்திருக்கணும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அட்மிஷன் அப்படின்ற மாதிரி தான் 1/8/2018லேருந்து 31/7/2019க்குள்ளே பிறந்திருந்தால் அவங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு எலிஜிபிள். சரிங்களா? இது எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் சேவ் அப்படின்றத கொடுக்கணும். சரிங்களா? இன்கேஸ் ஏதாவது மேண்டேட்ரியானது கொடுக்கல, முக்கியமானது வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ரெட் கலரில் கம்யூனிட்டி is required அப்படின்ற மாதிரி வருது இல்லையா, அது மாதிரி வரும். சரிங்களா? எல்லாமே நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் your application number அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் வரும். அதே மாதிரி அப்ளிகேஷன் நம்பரும் பாஸ்வேர்டும், பாஸ்வேர்டு நீங்கள் தான் கொடுத்தது, அந்த பாஸ்வேர்டு ரெண்டுத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய ஃப்யூச்சர் கம்யூனிகேஷனுக்கு அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. உடனே வந்து கீழே வந்து கிளிக் here to login அப்படின்றது இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த லாகின் பேஜ் வந்துடும். கல்வி உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாகின் பேஜ் வந்துடும். இதில் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் இங்கே ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். பாஸ்வேர்டு வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்றத கொடுக்கணும். சரிங்களா? லாகின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த பேஜ் திரும்பி ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து ஆல்ரெடி உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் வந்து இங்கே இருக்கும். ஃபஸ்ட்டு பர்சனல் டீட்டெயில் முடிஞ்சிடுச்சு இல்லையா? அடுத்த நாள் அடுத்தது பேரண்ட்டோடைய டீட்டெயில். இதில் வந்து ஃபாதர் அல்லது மதர் அல்லது கார்டியன் 3 பேரில் யாரோடைய டீட்டெயில் வேணால் கொடுக்கலாம். யாராவது ஒருத்தவங்களுடைய டீட்டெயில் கொடுக்கலாம். இப்போ ஃபாதர் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஃபாதருடைய நேமு, அவங்க ஆக்குபேஷன், அந்த இன்கம் இதெல்லாம் வரும். இல்லை நீங்கள் மதர் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான டீட்டெயில் வரும். அப்புறம் இல்லைன்னா கார்டியன் கொடுத்தீங்கன்னா அதற்கான டீட்டெயில் வரும். நீங்கள் யார் செலக்ட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய டீட்டெயில் வந்து கொடுக்கணும். இப்போ நான் வந்து ஃபாதர் அப்படின்றத கொடுத்துருக்கேன். தந்தையுடைய விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதில் தந்தையோருடைய பெயர் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. என்ன தொழில் பண்ணுறாரு அப்படின்றத வந்து இதில் கொடுத்துருங்க. அதில் ஏதாவது கவர்மெண்ட் சர்வீஸோ இல்லை செல்ஃப் எம்ப்ளாய்டு இல்லை ப்ரைவேட் ஜாப்பு, ஹோம் மேக்கர் இது எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி அதர்ஸ் கூட கொடுத்துக்கலாம். அவங்களுடைய ஆண்டு வருமானம் என்ன அப்படின்றத டைப் பண்ணணும். சரிங்களா? ஓகே. அதே மாதிரி இது கீழே இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. என்னென்னா நீங்கள் வந்து வகை இதில் வந்து 2 லட்சத்துக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த கேட்டகரி, அதாவது தங்கள் ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்கு குறைவானதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2 lakhsக்குள்ளே வருது ஆனுவல் இன்கம் அப்படின்ற மாதிரி இருந்தால் எஸ் கொடுங்க. அப்படி இல்லை இப்போ நீங்கள் வந்து 8 lakhs கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அப்போ நோ கொடுக்கணும். சரிங்களா? நோ கொடுத்தீங்கன்னா இந்த க்ரைட்டீரியா இந்த கேட்டகரியில் நீங்கள் வரமாட்டீங்க. அடுத்த கேட்டகரிக்கு தான் நீங்கள் எலிஜிபிள். அடுத்த கேட்டகரினா மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாங்கள் வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவை சார்ந்தவரா, do you belong to disadvantaged group அப்படின்ற மாதிரி தான் எஸ் கொடுத்தீங்கன்னா, அதாவது BC, MBC, SC, ST, SCA, DNC இதில் ஏதாவது வரீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் எஸ் கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த கேட்டகரியில் வரீங்க. இல்லை அப்படின்னு மாதிரி இருந்தால் நோ கொடுங்க. அதில் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் தாங்கள் வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவினை சார்ந்தவரா, do you belongs to disadvantaged group அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. இதில் வந்து எஸ் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஆர்ஃபனா, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டா, சைல்டு ஆஃப் ஸ்கேவெஞ்சரா, டிரான்ஸ்ஜெண்டரா, HIV அஃபெக்டடா அப்படின்றது கேட்டிருப்பாங்க. இதில் ஏதாவது நீங்கள் வரீங்க அப்படின்ற மாதிரி தான் செலக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நோ கொடுத்தீங்கன்னா அடுத்த கேட்டகரி செகண்ட் கேட்டகரிக்கு நீங்கள் வந்து போவீங்க. செகண்ட் கேட்டகரி என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
பேரண்ட்டுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் தேர்ட் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்ரஸ் டீட்டெயில்ஸ். அட்ரஸ் டீட்டெயில்ஸில் உங்களுடைய ரெசிடென்ஷியல் அட்ரஸ்ஸு ஃபுல் உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபில் என்ன இருக்கோ அந்த அட்ரஸ் ப்ரூஃபை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வீட்டுடைய முகவரி எழுதிக்கோங்க, டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது பின்கோடு டைப் பண்ணிக்கோங்க. எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்றதையும் நீங்கள் இதில் ட்ராப் டவுன் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அட்ரஸ்ஸு இல்லைனா நியர்பை லேண்ட்மார்க், உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய லேண்ட்மார்க் ஏதாவது அடையாளம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் அதை கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா மேப்பில் வரும். மேப்பில் வரும்போது நீங்கள் கரெக்டாக அந்த லொக்கேஷன், உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய லொக்கேஷனில் நீங்கள் வந்து இதை வந்து நவுத்திட்டு போய் பின் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி வருது இல்லையா, இதை தான் நீங்கள் வந்து கொண்டு போய் நீங்கள் அட்ரஸில் வந்து கரெக்டாக வைக்கணும். வச்சுட்டு தான் இதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் மேப்பில் அப்படின்ற மாதிரி இருந்தால் click here to get map address அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மேப்போட அட்ரஸ் வந்து இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது முடிச்சதுக்கப்புறம் சேவ்ன்றதை கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அட்ரஸை கன்ஃபார்ம் பண்ண சொல்லி வரும். உங்களுடைய அட்ரஸும் மேப்பில் வந்த அட்ரஸும் இதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். அதை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அட்ரஸ் அப்படின்ற மாதிரி தான் கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இல்லை எனக்கு மாறி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சேஞ்ச் அட்ரஸ் கொடுத்து மாற்றிடுங்க. திரும்பியும் வந்து கரெக்டாக மாற்றி வச்சுருங்க. டாக்குமெண்ட்ஸ் நம்ம சொன்ன மாதிரி தான் student photo, proof of birth, parent ID, address proof, Aadhaar certificate எல்லாமே வந்து அப்லோட் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ணி முடிச்சுட்டு சேவ் கொடுத்துடணும். சேவ் கொடுத்ததுக்கப்புறம் ஸ்கூலை செலக்ட் பண்ணணும். ஸ்கூல் செலக்ட் பண்ணுறது வந்து இந்த செலக்ட் ஸ்கூல்னு இருக்கு இல்லையா, இதில் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஏரியாவில் என்னென்ன ஸ்கூல்லாம் பக்கத்தில் இருக்கோ அது எல்லாமே வந்து இதில் வந்துடும். சரிங்களா? இதில் வந்துருச்சுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆரோ மார்க் இருக்கு இல்லையா, இதை கொடுத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துடும். இந்த ஆரோ மார்க் கொடுத்தீங்கன்னா இதுலேருந்து டெலிட் ஆகி இந்த பக்கம் வந்துடும். சரிங்களா? இந்த ஆரோ மார்க் செகண்ட் இருக்கிறது கொடுத்தீங்கன்னா இதில் இருக்க எல்லாமே வந்து இந்த பக்கம் வந்துடும், 5 வந்துடும். சரிங்களா? அதனால் நீங்கள் 1 by 1 கொடுக்குறது பெஸ்ட்டு. எந்த இப்போ ஃபஸ்ட்டு இருக்க school Velammal matric higher secondary school அப்படின்ற மாதிரி தான் இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இதை கொடுத்தீங்கன்னா இங்கே இந்த பக்கம் வந்துடும். இதை மாதிரி ஒரு 5 வரைக்கும் மேக்ஸிமம் வந்து கொடுக்கலாம். சரிங்களா? செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஃபைனலாக வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வரும். Application for admission under section 12.1 RTE 2009 C. ஓகேங்களா? இதில் வந்து ஸ்டூடெண்ட்டோட நேமு, ஜெண்டரு, இது எல்லா டீட்டெயில்ஸும் வந்திருக்கும். ஃபாதர் டீட்டெயில், அதே மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொடுத்தீங்க, என்னென்ன எல்லாமே, எந்த ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க எல்லாமே வரும். இது எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஃபைனல் சப்மிட் அப்படின்றத கொடுங்க. ஃபைனல் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும். ரெஜிஸ்டர்ட் மொபைலுக்கு வந்து எஸ்எம்எஸ் வரும். இதில் சப்மிட் பண்ணுறீங்களா, நீங்கள் வந்து ஷுவராக இதை வந்து சப்மிட் பண்ணுறீங்களா, எந்த கரெக்ஷனும் இல்லையா, ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ண முடியாது, ஓகேவான்னு கேட்டிருக்கோம். சப்மிட் அப்படின்றது இருக்கும். சப்மிட் வந்து நீங்கள் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அது கூடயே வந்து SMS sent to your mobile successfully அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு நீங்கள் வந்து அடுத்தது பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ்எம்எஸ் வந்துடும். கல்வி உரிமை சட்டம் 12.1 சியின் படி உங்களுடைய பிள்ளை, உங்களுடைய ஸ்டூடெண்ட்டோட நேம் வந்து வந்துடும். அவங்க வந்து என்றைக்கு அப்ளை பண்ணிங்களோ அது வந்துடும். அப்ளிகேஷனுடைய நம்பர் வந்துடும். சரிங்களா? இதுதான் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தடு. எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் நம்ம பார்த்தோம். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேயோ இல்லை வந்து ரிலேட்டிவ்ஸ்லேயோ யாராவது வந்து அவங்களுடைய குழந்தைகளை வந்து LKG இல்லைனா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்க்கணும், இப்போ சேர்க்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு வந்து இதை அனுப்புங்க. இந்த வீடியோ, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூலில் எந்த விதமான ஃபீஸும் பே பண்ணாமல் ஃப்ரீயாக படிக்கிறதுக்கான ஒரு இதுதான் வந்து சலுகை. இது வந்து உங்களுடைய உரிமை. சரிங்களா? ஏன்னா கவர்மெண்ட் வந்து உங்களுக்காக ஃபீஸு பே பண்ணுறாங்க. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. டேரெக்டாக போயிட்டு கேட்கும் பொழுது சீட்டு கிடைக்காது, ரொம்ப அதிகமான ஃபீ பே வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே இந்த சட்டத்துக்கு கீழே வரும் பொழுது நீங்கள் எந்த விதமான ஃபீஸும் பே பண்ண தேவையில்லை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்க. எவ்வளோ எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோ பேருக்கு வந்து இதோட ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா வந்து இது ஒரு நல்ல சான்ஸு. சரிங்களா? ஏன்னா லாஸ்ட் இயரே பார்த்தீங்கன்னா 60% சீட்டு தான் வந்து ஃபில் ஆகிருக்கு, ரிமைனிங்லாம் வேஸ்ட்டாக போயிருக்கு. அப்படிலாம் வந்து நீங்கள் வந்து இந்த வருஷமும் வந்து நம்மளுடைய ரைட்ஸை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதுக்குன்னே வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க கவர்மெண்ட்டு. அதை வந்து ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி.